மாபெரும் சிந்தனையாளர் சாக்ரடீஸ் வரலாறு. கண் துடைப்பு நாடகம். சாக்ரட்டிஸ்க்கு மக்கள் மத்தியில் வளர்ந்து வந்த செல்வாக்கை கண்டு ஏதென்ஸ் அரசின் பிற்போக்கு அரசாங்கம் எரிச்சலும் ஆத்திரமும் அடைந்தது. அவரை எப்படியாவது ஒடுக்க வேண்டும் என்றும் ஒழித்து கட்ட வேண்டும் என்றும் செயலில் இறங்க தீர்மானித்தது. அந்த அதிகார வர்க்கம் கையாண்ட உத்திகளில் ஒன்றுதான் மெலேதன் எனும் பெயர் கொண்ட கவிஞனையும் அதீதன் எனும் பெயர் கொண்ட வியாபாரியையும் கொண்டு சாக்ரடீஸ் சாக்ரடீஸ் மீது வழக்கு தொடுத்தனர். சாக்ரடீஸ் கிரேக்கர்களின் மரபுகளை உடைத்தெறிய முற்பட்டார் என்பதும் இளைஞர்களை ஒழுக்க நெறியில் இருந்து விலகச் செய்தார் என்பதுமே குற்றச்சாட்டுகளில் குறிப்பிடத்தக்கவையாகும். சாக்ரடீஸ் வழக்கு மன்றத்திற்கு வந்தார். கவிஞன் மெலத்தன் அவர் முன்பு நின்று கொண்டிருந்தான். அப்போது சாக்ரடீஸ் அவனை பார்த்து, அப்பனே மெலத்தன், ஏதென்ஸ் நகர இளைஞர்களை நான் தவறாக வழி நடத்தினேனா? எப்படி அப்பா இளைஞர்களை ஒரு கிழவனால் கெடுக்க முடியும் என்று கேட்டார். அதற்கு அந்த கவிஞன் மெலத்தன் இவ்விதம் பதில் கூறினான். ஆம் பெரியவரே, அந்த தவறை நீர் செய்து இருக்கிறீர்கள். மேலும் அதே தவறை தொடர்ந்தும் செய்து வருகிறீர். ஏதென்ஸ் நகர இளைஞர்கள் மகுடியின் ஓசைக்கும் மயங்கும் பாம்புகளைப் போல உங்கள் கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டனர். இவ்வாறு நீர் செய்தது தவறுதானே என்று கேட்டான் கவிஞன் மெலத்தன். ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னாலோ அல்லது மிகவும் அழுத்தமாக சொன்னாலோ அதுவே உண்மையாகி விடும் என்பார்கள். பொய்யை பொருத்த சொன்னால் மெய், ஆமாம், ஐயோ என்று விழிக்கும். அதாவது பொய்யை ரொம்ப அழுத்தமாக, ஆமாம், பொய் பொய் பொய், ஐயோ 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 என்று விழிக்கும் என்று ஒரு முதுமொழி கூட உண்டு. எனவே மேலத்தன் பொய்யை மெய்யாக்கும் பொருட்டு அழுத்தமாகவும் திரும்ப திரும்பவும் சொல்ல ஆரம்பித்தான். மேலத்தன் இவ்வாறு கூறி கொண்டு இருக்கையில் சாக்ரடீஸ் அவனை பார்த்து, நல்லது, நம் நாட்டு இளைஞர்களின் வளர்ச்சியில் யாருக்கு அக்கறை இருக்கிறது என்று உம்மால் சொல்ல முடியுமா என்று கேட்டார். மெலத்தன் சாக்ரட்டிஸின் கேள்விக்கு உடனே பதில் சொல்லவில்லை. ஒரு கணம் மௌனம் ஆனான். சாக்ரடீஸ் என்ற வார்த்தை அவனது வாயின் நுனி வரை வந்துவிட்டது. ஆனால் அதை வெளியே சொல்லாமல் உள்ளிழுத்து கொண்டான். ஒரு நிமிடம் தாமதித்து பின்னர் இவ்வாறு கூறினான். அரசாங்கத்துக்குத்தான் இளைஞர்களிடம் உண்மையான அக்கறை இருக்க முடியும். அவர்களுடைய நலன்களை கருத்தில் கொண்டே அரசாங்கம் சட்டங்களை இயற்றுகிறது என்று கூறினான் மெலத்தன்.